திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் பாகம் ஆயிரத்து இரண்டு. பத்தராய் பணிவார் சருக்கம் முப்போதும் திருமேனி தீண்டுவார் புராணம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் அறுபத்தி இரண்டாவது புராணமாக முப்போதும் திருமேனி தீண்டுவார் புராணம் அமைந்திருக்கின்றது. முப்போதும் திருமேனி தீண்டுவார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமானால் போற்றப்பட்டு இப்புராணத்திலே பாடப்பட்ட தொகை அடியார்கள் அவர்கள் ஆதிசைவ சிவாச்சாரிய பெருமக்கள். சிவாகமப்படி அமைக்கப்பட்ட சிவாலயங்களிலே பரார்த்த பூஜையில் பெருமானின் திருமேனியை தீண்டி வழிபடும் உரிமை பெற்ற ஒரே மரபினர் ஆதிசைவ குலத்தவர்கள்தான். அது சிவாகமங்களிலே மிக தெளிவாக அருளப்பட்டிருக்கின்றது. எனவே முப்போதும் திருமேனி தீண்டுவார் புராணத்தை தொகை வகை விரி என்று பார்ப்பதற்கு முன் ஆதிசைவ குலத்தவர்களின் பெருமையை மகிமையை முதலில் தெரிந்து கொண்டு பின்னர் புராணத்தில் சென்றால் அது நன்றாக இருக்கும். சைவ ஆகமங்களிலே விதிக்கப்பட்டிருக்கின்ற பூஜை ஆன்மார்த்த பூஜை என்றும் பரார்த்த பூஜை என்றும் இரண்டு வகைப்படும். இதில் பரார்த்த சிவபூஜை, அதில் சிவாலய மூர்த்தி, சிவாலயத்திலே அமர் அமைந்த சிவாலய மூர்த்தி அதனை விதிமுறைப்படியான மந்திர சாநித்திய மேல் ஏற்றி பிராண பிரதிஷ்டையும் செய்து ஸ்தாபிக்கப்பட்டு அடிக்கடி நிகழும் ஆகம ரீதியான ஆவாகன ஸ்தாபனாதி கிரியைகளாலும் அபிஷேகம், அலங்காரம், நைவேத்தியம், தீபாராதனை, அர்ச்சனை, ஸ்தோத்திரம் என்ற பக்தி உபசரணை கிரமங்களாலும் போற்றப்படுகின்ற பெருமான் சாக்ஷாத் சதாசிவமாகவே என்றென்றைக்கும் இருக்கின்ற பெருமான் சிவாலயத்திலே இருக்கின்ற மூலமூர்த்தியானவர். அரியதில் அரியதும் தூயதில் தூயதுமாகிய அம்மூர்த்தியை அபிஷேக அலங்காரங்களின் பொருட்டு தீண்டுதல் என்பது சாமானிய செயல் வகையில் ஒன்று அன்று, சாமானிய தரத்து வேதியர்க்கு உரியதும் அன்று. குலப்பிறப்பு ஒழுக்கங்களோடு கூடிய பக்தி ஞான விளக்கத்தின் மூலம் அதற்கென விசேஷ தகுதி பெற்ற உயர்தர அந்தணர்களான சிவத்விஜர்கள் சிவ பிராமணர்களுக்கே உரியது பெருமானை தீண்டி பூஜை செய்கின்ற அந்த உரிமை. சதாசிவமூர்த்தியின் ஐந்து திருமுகங்களிலிருந்து முகத்திற்கு ஒருவராக தோன்றிய கௌஷிகர், காஷ்யபர், பாரத்வாஜர், கௌதமர், அகஸ்தியர் என்ற பஞ்ச ரிஷிகளின் கோத்திரத்திலே வந்து உதித்தவர்கள் ஆதிசைவ குலத்தவர்கள். அனாதிசைவராகிய சதாசிவ பெருமானின் ஐந்து திருமுகங்களிலிருந்து தீட்சிக்கப்பெற்ற இந்த ஐந்து ரிஷிகோத்திரங்களில் வந்து உதித்ததனால் இவர்கள் ஆதிசைவர்கள் என்று பெயர் பெறுவார் ஆயினார்கள். சிவவேதியர் எனும் பெயர்க்கும் உரிமையுள்ள மரபு இவர்களினுடைய மரபு. இவர்கள் தம் மரபு இடையறாமல் சந்ததி சந்ததியாக தம் வழி வழி தொண்டு என்ற அனுசரணையுடனும் ஆன்மார்த்த பூஜை பசுமையுடனும் பரார்த்த பூஜையாகிய சிவாலய பூஜை செய்து வருபவர்கள். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் தந்தையாகிய ஆதிசைவர் சடையனாரை அறிமுகம் செய்யும் பொழுது தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். மாதொரு பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்துள் தோன்றி மிக்கு புகழ் சடையனார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். மாதொரு பாகனாராகிய பெருமானுக்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலம். இந்த வழி வழி அடிமை என்ற இடத்திலே பெரிய புராண உரையாசிரியர் சிவகவிமணி ஐயா அவர்கள் எழுதுகின்றார்கள், இவர்கள் தாய் வழி தந்தை வழி என்ற இரு வழியிலும் ஆதிசைவ குலத்தவர்களாக இருந்து பெருமானுக்கு பூஜை செய்யும் அந்த அடிமை தொண்டு செய்யும் வேதியர் குலத்தவர்கள் என்று. சிவன் முகத்திலே செனித்த விப்பிர சைவர் இவரே அருச்சனைக்கு என்று சைவ சமய நெறி விதித்திருக்கின்றது. ஆதிசைவர்களுள்ளும் சிவாகம விதிப்படி சமய விசேஷ நிர்வாண தீட்சை கிரமத்துடன் ஆச்சாரிய அபிஷேகமும் பெற்றுக்கொண்டு கிரியை தகுதி மாத்திரமன்றி கிரியைகளை பொருள் விளங்கி செய்வதற்கு இன்றியமையாத ஞான விளக்கமும் உள்ளவர்கள். அவர்களே பரார்த்த பூஜை செய்யும் வல்லமையும் உரிமையும் உடையவர்கள். இத்தகைய உத்தம இயல்பு அனைத்தும் வாய்த்தவராக பரார்த்த பூஜை புரிவதை கடமை மாத்திரமன்றி அதனை திருத்தொண்டாகவே கொண்டு ஒரு பொழுதுக்கு ஒரு பொழுது மிகுந்து எழும் ஆர்வத்துடனே அன்பு பணியாக ஆற்றி இம்மையில் சிறப்புற்றிருந்து அம்மையிலும் சிவலோகத்து எய்தி பேறு பெற்று இருக்கும் சிறப்புடையவர்கள் ஆதிசைவர்கள். அவர்களே முப்போதும் திருமேனி தீண்டுவார் என்ற திருக்கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள். சைவம் என்றால் சிவத்தோடு சம்பந்தப்பட்டது என்ற பொருள். சைவர்கள் என்றால் சிவத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்று அர்த்தம். அவர்களே சுத்தாத்வைத சித்தாந்த சைவர்கள். இவர்கள் அனாதி சைவனாகிய பரமசிவனையே தமக்கு பதியாக கொண்டு அப்பெயரையே வகிக்கப் பெற்ற பிரிவினர் ஆதிசைவர், மகாசைவர், அனுசைவர், அவாந்தர சைவர், பிரபர சைவர், அந்திய சைவர் என்று ஆறு வகையினர் சுத்தாத்வைத சித்தாந்த சைவர்கள். இவர்களினுள்ளே ஆதிசைவர்கள் என்பவர்கள்தான் முப்போதும் திருமேனி தீண்டுவார் என்ற புராணத்திலே பாடப்பட்ட சைவர்கள். இவர்கள் மேலே சொன்னவாறு சதாசிவமூர்த்தியின் சிவ திருமுகத்திலிருந்து வந்தவர்கள். எனவே சிவ பிராமணர்கள் என்ற பெயரை உரிமையால் பெற்றார்கள். இந்த ஆதிசைவ குலத்தவர்களே சமய விசேஷ நிர்வாண சிவதீட்சை ஆச்சாரிய அபிஷேகம் முதலிய சிவ சம்ஸ்காரங்களை தமக்கு கீழே இருக்கின்ற பிராமண க்ஷத்திரிய வைசிய சூத்திர முதலானவர்களுக்கு செய்து வைத்ததற்குரிய அதிகாரத்தை சிவ ஆக்ஞையால் பெற்றவர்கள். ஆதிசைவ குலத்தவர்களே பரார்த்தமாகிய சிவாலயங்களில் நித்திய நைமித்திக காமியாதி பூஜைகளும் கர்ஷனாதி பிரதிஷ்டாந்தம் பிரதிஷ்டாதி உற்சவாந்தம் உற்சவாதி பிராயச்சித்தங்களும் உள்ளபடியே சிவாகம விதிகளை அறிந்து செய்வதற்கு உரிய அதிகாரிகள். ஆதிசைவர்களை தவிர்த்து இருக்கின்ற மற்ற சைவர்கள் எல்லோரும் ஆன்மார்த்த பூஜைக்கு அதிகாரம் உடையவர்கள். அதையும் ஆதிசைவர்களிடம் சிவாகம விதிப்படி சிவதீட்சை செய்து செய்யத்தக்கவர்கள். வேத ஆகமங்களின் அனுஷ்டானத்தில் சிரேஷ்டர்கள் என்று சிவத்விஜர்கள் சொல்லப்படுகின்றார்கள். இந்த சிவத்விஜர்களால் பதக்கிரமங்களுடன் சாங்கமாக வேதங்கள் பிரதிதினமும் அத்தியனம் பண்ணத் தகுந்தவைகள். வேதங்கள், வேதங்களின் ஆறு அங்கங்கள், அநேகவித மந்திரங்கள், சிவாகமங்கள், தொன்னூற்றாறு விதமான முத்திரைகள், கர்ஷனாதி பிராயச்சித்தாந்த கிரியைகள், சில்ப நூல்கள் இவைகளை ஓதி உணர்ந்தவர்கள், ஆச்சார அனுஷ்டானம் உள்ளவர்கள், சுகுணவான்கள், தேஜோவான்கள், அவர்களே சிவாச்சாரியர்களுமாகிய ஆதிசைவர்கள். அவர்களை சிவம் என்றே சொல்கின்றன ஆகமங்கள். வேத சாஸ்திரங்களில் நிபுணர்களும் சிவாகம பார அங்கதர்களும் மந்திர சாஸ்திரங்களை அறிந்தவர்களும் விசேஷ புத்திமான்களும் திடமான சிவபக்திமான்களும் சிவவிரதிகளுமாகிய அந்த ஆதிசைவர்கள் சிவபிராமணர்கள் என்றும் லோககுரு என்றும் சொல்லப்படுகின்றார்கள் என்பது ஆகம வசனம். சகலாகம சங்கிரகம் இது எல்லா ஆகம தாத்பரியங்களையும் சங்கிரகித்து பரமசிவனார் பார்வதி தேவியாருக்கு உபதேசித்து அருளியது. அதிலே பெருமான் கூறுகின்றார், சிவசந்நிதியில் எப்பொழுதும் ஆதிசைவர்கள் ஒரே மனசாக வேத பாராயணம் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார். ஆதிசைவன் சிவதீக்ஷாபரனான சிவபிராமணன் என்று சொல்லப்படுகின்றான். அவனுக்கே வேத அத்தியனத்தில் அதிகாரம் விதிக்கப்படுகின்றது. அவன் நான்கு வேதங்களையும் அத்தியனம் செய்த பின்பு வேத பாராயணம் செய்ய வேண்டும். மற்றைய பிரிவினர்களுக்கு வேதத்தின் ஓரோர் சாகைகளிலேயே அதிகாரங்கள் இருக்க ஆதிசைவர்களுக்கே நான்கு வேதங்களிலும் அதிகாரம் உண்டு. எனவே ஆதிசைவர்களாகிய சிவ பிரான் பிராமணர்கள் நான்கு வேதங்களும் அத்தியனம் செய்யவும் தம் கீழ் உள்ள மற்ற வர்க்கத்தினர்களுக்கெல்லாம் சொல்லி வைக்கவும் பரிபூர்த்தியான அதிகாரிகள் என்பது பெறப்படுகின்றது. எனவேதான் இந்த சிவ பிராமணர்களுக்கே குருக்கள் என்ற சொல் யோகரூடியாக உலக பிரசித்தமாய் விளங்குகின்றது.
தமிழகத்தின் அனைத்து சிவாலயங்களிலும் அகத்தடிமை திருத்தொண்டு செய்து வரும் இவர்கள் குருக்கள், பட்டர், நாயனார், நாயகர், சிவாச்சாரியார், சிவத்விஜர், சிவபிராமணர், சிவவேதியர், ஆதிசைவர் என்று பல பெயர்களால் அழைக்கப்படுகின்றார்கள். என்றாலும் பொதுவாக tamil இலக்கியங்கள் இவர்களை ஆதிசைவர்கள் என்றே அழைக்கின்றன. ஸ்ரீமத் மாதவ சிவஞான முனிவர் பெருமான் அவர்கள் காஞ்சி புராணத்திலே ஆதிசைவர் அவர்களை போற்றி அருளியிருக்கின்றார். இருள் மலம் துமிக்கும் சிவாகம முறையின் ஈரிரு பாதமும் அனுட்டித்து அருள் பெறும் ஆதிசைவர்கள் என்று போற்றுகின்றார். சதாசிவமூர்த்தியாகிய சிவபெருமானையே தங்கள் குலதெய்வமாகவும் முழுமுதல் பரம்பொருளாகவும் வழிபடும் மரபும் பேரும் பெற்றவர்கள் இவர்கள். அதனால்தான் சிவபெருமானை அனாதிசைவன் என்றும் சிவபெருமானுக்கு அடுத்த நிலையில் இவர்களை வைத்து ஆதிசைவர்கள் என்றும் ஆகமங்கள் போற்றுகின்றன. தெய்வ சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்திலே ஆதிசைவர்களை சைவ முதன் மறையோர் என்றும் ஆதிசைவ மரபை மாசிலா மரபு என்றும் போற்றுகின்றார். ஆதிசைவர்களாகிய சிவாச்சாரியார்களே ஆலயங்களில் சிவாகம விதிப்படி அகம்படி திருத்தொண்டு என்று அழைக்கப்படும் சிவாலய பூஜைகள் செய்வதற்கும் உற்சவங்கள் விழாக்கள் கும்பாபிஷேகங்கள் செய்வதற்கும் முழு உரிமை உடையவர்கள் ஆவார்கள். ஆதிசைவர்கள் இப்பூ உலகில் அவதரித்ததற்கு முதல் காரணம் ஆகமங் நெறி பேணப்பட வேண்டும், ஆகம விதி சிவபூஜை நடைபெற வேண்டும் என்பதற்காகத்தான். எனவேதான் இவர்களை ஆகம அந்தணர்கள் என்று அழைப்பார்கள். அதோடு சைவ அன்பர்களுக்கு ஆகமப்படி சிவதீட்சை அளித்து சிவபூஜை செய்திட வழிகாட்டியும் தன்னளவில் ஆத்மார்த்த பூஜை செய்தும் திருக்கோயிலில் பரார்த்த பூஜை செய்தும் சைவ பரிபாலனம் சிவ பரிபாலனம் செய்து குருவாக ஆச்சாரியாராக வழிநடத்தவே ஆதிசைவர்களாகிய சிவாச்சாரியார்கள் இவ்வுலகிலே எம்பெருமானால் அவதாரம் செய்துவிக்கப்பட்டார்கள். ஆதிசைவர்களின் பூர்வ அதனை பொறுத்து திருவாலங்காடு வகையரா, காஞ்சிபுரம் வகையரா, திருக்கழுக்குன்றம் வகையரா என்றெல்லாம் கூறுவார்கள். சிவாச்சாரியார்களான இவர்களும் பஞ்சகிருத்தியம் உடையவர்கள். சிவாச்சாரியார்கள் செய்யும் ஸ்நானம், சந்தி ஆகியவை சிருஷ்டியையும், ஜபம், நியாசம் ஸ்திதியினையும், ஹோமம், தியானம் சம்ஹாரத்தையும், பிரம்மயஜ்ஞம் திரோபாவத்தையும், சிவபூஜை அனுக்கிரகத்தையும் குறிக்கும். இதுவே ஆச்சாரிய பஞ்சகிருத்தியம் ஆகும். பெருமான் அருளிய இருபத்தி எட்டு ஆகமங்கள், இருநூற்றி ஏழு உப ஆகமங்கள் என்று ஆகமப்படியே அனைத்தும் நடைபெற வேண்டும். அதற்கு காரணமாக இருந்து வருபவர்கள் ஆதிசைவ சிவாச்சாரிய பெருமக்கள்.
திருக்கோயில்களில் நடைபெறும் ஒவ்வொரு நிகழ்வும் ஆகமப்படியே நடைபெற வேண்டும். அதோடு திருக்கோயில்களுக்கு வழங்கப்படும் நிபந்தங்களும் கூட ஆகம விதிப்படியே நடந்திடல் வேண்டும் என்பதனை மனுநீதி சோழர் வரலாற்றிலே நாம் பார்த்தோம். ஒரு ஆலயம் நிர்மாணிப்பது முதல் பூஜைகள் உற்சவங்கள் அனைத்தும் ஆகம விதிப்படியே செய்யப்பட வேண்டும் என்று சைவ திருமுறைகளும் அருளாளர்களின் திருவாக்குகளும் உணர்த்துகின்றன. கோயில்களுக்கு நிலத்தை தேர்ந்தெடுப்பது பூ பரீட்சா முதல் திருக்கோயில் அமைத்து தெய்வங்களை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் முதல் மண்டலாபிஷேகம் வரையிலும் அதன் பின்னர் நடைபெறும் உற்சவங்கள், பிராயச்சித்தங்கள், நித்திய பூஜைகள் அனைத்திற்கும் ஆகமங்களே பிரமாணமாகும். இதனை கர்ஷனாதி பிரதிஷ்டாந்தம், கோயில் நிலம் தேர்ந்தெடுத்து அமைப்பது முதல் கும்பாபிஷேகம் வரை, அடுத்ததாக பிரதிஷ்டாதி உற்சவாந்தம், கும்பாபிஷேகம் முதல் உற்சவ திருவிழாக்கள் வரை, அடுத்ததாக உற்சவாதி பிராயச்சித்தாந்தம், உற்சவ விழாக்கள் முதல் பிராயச்சித்த பரிகாரம் வரை, இவைகளெல்லாம் ஆகமங்களிலே விதிக்கப்பட்டிருக்கின்றன. அவைகள் சிவாச்சாரியர்களால் செய்துவிக்கப்படுபவை. அதோடு சிவபெருமானால் அருளப்பட்ட ஆகம விதிகளை புறந்தள்ளி இகழ்பவர்களை அரசன் தண்டிக்க வேண்டும் என்பது திருமூலதேவநாயனார் அருளிய திருமந்திரத்தில் கூறப்பட்டிருப்பதை நாம் காண்கின்றோம். தத்தம் சமயத் தகுதி நில்லாதாரை அத்தன் சிவன் சொன்ன ஆகம நூல் நெறி எத்தண்டமும் செய்யும் அம்மையில் இம்மைக்கே மெய்த்தண்டம் செய்வது அவ்வேந்தன் கடனே என்பது திருமந்திரம். ஆதிசைவர்கள் சிவபெருமானையே முழுமுதல் கடவுளாக முதல் குருவாக கொண்டவர்கள். விபூதி, ருத்ராட்சம், பஞ்சாட்சரத்தை எப்பொழுதும் தம் உடலிலே தாங்கியே இருப்பார்கள். சிவபெருமான் ஒருவருக்கே அடிமையானவர்கள். சிவலிங்கத்தை தீண்டி பூஜிக்கும் திருக்கரங்களை உடையவர்கள். சிவபெருமானை மட்டுமே கரம் உயர்த்தி வணங்குவார்கள். இவர்கள் ஆகம விதிப்படி தங்கள் இல்லங்களிலே ஆத்மார்த்த பூஜை செய்த பின்னரே ஆலயங்களில் பரார்த்த பூஜை செய்வார்கள். ஆதிசைவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு தகுந்த வயதில் சிவாகம விதிப்படி உபநயனம் செய்து தீட்சைகளும் செய்து சிவ உபதேசமும் செய்து வைக்கும் பழக்கம் உடையவர்கள். ஆதிசைவர்கள் வைதிக சந்தியாவந்தனம், சைவ சந்தியாவந்தனம் இரண்டையும் செய்யும் வழக்கம் உடையவர்கள். பொதுவாக பிராமணர்கள் திருமணத்தில் மகாவிஷ்ணுவை பிராதானமாக கொண்டு திருமணம் செய்வார்கள். ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் சிவபெருமானையே பிராதானமாக கொண்டு ஆவாகனம் செய்து சிவசாட்சியாக திருமணம் செய்யும் வழக்கம் உடையவர்கள். ஆதிசைவர்கள் தாங்கள் பூஜை செய்யும் சிவபெருமானுக்கு நைவேத்தியம் செய்யாமல் உணவு அருந்தும் பழக்கம் இல்லாதவர்கள். ஆதிசைவர்கள் சிவாகம விதிப்படி சமய விசேஷ நிர்வாண தீட்சை, அஸ்திராபிஷேகம், ஆச்சாரிய அபிஷேகம் ஆகியவற்றை உரிய காலங்களிலே செய்து கொண்டு ஆகம கிரியைகள் அனைத்தும் புரியும் உரிமை பெற்று சிவாச்சாரியார் என்ற தகுதியை பெறுவதை மரபாக கொண்டவர்கள். இவ்வாறு முறையாக ஆச்சாரியாபிஷேகம் பெற்று விதிப்படி ஆகம விதிகளை கடைபிடிப்பவரே உத்தமோத்தம சிவாச்சாரியார் என்று அழைக்கப்படுவார். ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் மகாகாரண பஞ்சாட்சரம் உபதேசம் பெறும் வழக்கம் உடையவர்கள். இல்லறத்தில் இருந்த நிலையிலேயே குருவாக இருந்து பக்தர்களுக்கு சிவாகம உபதேசம் செய்து ஆன்மீக வழிகாட்டும் பழக்கம் உடையவர்கள். ஆதிசைவர்கள் தாங்கள் பூஜித்து வந்த கோயிலில் உள்ள சிவபெருமானை தங்கள் பரம்பரையில் ஒருவராக, தங்களின் முன்னோர்களில் ஒருவராக பாவிக்கும் வழக்கம் உடையவர்கள். ஆதிசைவர்கள் சிவபெருமானைத் தவிர மற்ற எவருக்கும் விழுந்து நமஸ்கரிக்கும் வழக்கம் இல்லாதவர்கள். அதே போன்று மற்ற எவரிடமும் கை நீட்டி விபூதி வாங்கும் பழக்கமும் இல்லாதவர்கள். tamil மொழி, வடமொழி என்ற இரண்டு மொழிகளையும் கற்கும் வழக்கம் உடையவர்கள். ஆதிசைவர்கள் தங்களால் உருவாக்கப்பட்ட கிரந்த மொழி கிரந்த தமிழில் தங்கள் ஆகமக் கல்வியை கற்கும் வழக்கம் உடையவர்கள். சோழர்களுக்கே ராஜகுருவாக இருந்தவர்கள் ஆதிசைவர்கள். ஆதிசைவர்களுக்கு சிவ கைங்கரியமே பிரதானம் என்பதாலும் சிவபெருமானை மட்டுமே வணங்குபவர் என்பதாலும் சிவபூஜையால் அவர்கள் அனைத்து பலன்களையும் பெறுவதாலும் இவர்களுக்கு ஐந்து செயல்கள் விலக்கப்பட்டிருக்கின்றன. பிராயச்சித்தம், விரதம், தீர்த்தமாடல், சந்நியாசியை வணங்குதல், துறவரம் கொள்ளுதல் என்ற ஐந்து செயல்களை விலக்க வேண்டும் என்று மரபு இருக்கின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.